மதுரை பாலமேட்டில் இன்று காளை மாடுபிடி வீரர்கள் அமைச்சர் மூர்த்தி முன்னிலையில் உறுதிமொழி ஏற்றனர். இதையடுத்து ஜல்லிக்கட்டு போட்டியை அமைச்சர் மூர்த்தி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் ஆயிரம் காளைகள், எழுநூறு மாடுபிடி வீரர்கள் போட்டியில் பங்கேற்கின்றனர். வாடிவாசல் வழியாக முதலாவதாக கோவில் காளைகள் அவிழ்த்துவிடப்பட்டன. சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே உள்ள திண்டமங்கலம் கிராமத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பொதுமக்களுடன் சேர்ந்து நூற்று எட்டு பொங்கல் வைத்து கொண்டாடினார். அப்போது பேசிய எடப்பாடி பழனிசாமி, வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் முக்கிய தேர்தல். இந்த தேர்தல் திமுக அரசுக்கு ஒரு பாடமாக அமைய வேண்டும் என தெரிவித்தார். வட மாநிலங்களில் கடும் பனிமூட்டம் நிலவுகிறது. கடுமையான பனி மற்றும் குளிர் காரணமாக வட மாநிலங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் விடுத்திருந்தது. இந்நிலையில் டெல்லியில் பனிமூட்டம் காரணமாக முப்பதுக்கும் மேற்பட்ட ரயில்கள், விமானங்களின் வருகை புறப்பாடுகளில் தாமதம் ஏற்பட்டன. இதனால் பயணிகள் கடும் அவதி அடைந்தனர். ஏக்நாத் ஷிண்டேவை நீக்கும் அதிகாரம் உத்தவ் தாக்கரேவிற்கு இல்லை. ஏக்நாத் ஷிண்டே மகாராஷ்டிராவின் முதல் மந்திரியாக தொடரலாம் என சபாநாயகர் ராகுல் நார்வேகர் சமீபத்தில் அறிவித்தார். இந்நிலையில் சபாநாயகர் அறிவிப்பை ஏற்க மறுத்து உத்தவ் தாக்கரே தரப்பு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளது. இந்த மனு விரைவில் விசாரணைக்கு வரவுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுடன் தொலைபேசி வாயிலாக உரையாடினார். இரு நாடுகளிடையே நட்புறவை வலுப்படுத்துவது, சாதகமான எதிர்கால திட்டங்கள், முன்னேற்றங்கள், பிரிக்ஸ் மாநாட்டிற்கான தலைமையை ரஷ்யா ஏற்றுள்ளது உட்பட பல்வேறு விஷயங்கள் குறித்து விவாதித்தோம் என பிரதமர் மோடி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இஸ்ரேலுக்கு எதிரான போரில் ஏமனில் செயல்படும் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் குழு ஹமாஸுக்கு ஆதரவளித்து வருகிறது. அரபிக்கடலில் ஏடன் வளைகுடா பகுதியில் சென்ற அமெரிக்க சரக்கு கப்பல் மீது தாக்குதல் நடத்தியதாக ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தெரிவித்தனர். இதில் ஏற்பட்ட பாதிப்பு விவரம் வெளியாகவில்லை. தாக்குதல் நடந்ததை அமெரிக்கா ஒப்புக்கொண்டுள்ளது. கர்நாடகாவின் சிவமோகா நகரில் பத்தொன்பது வயதிற்கு உட்பட்டோருக்கான கூச் பெகர் கோப்பை கிரிக்கெட் போட்டி நடைபெறுகிறது. இதன் இறுதி ஆட்டத்தில் கர்நாடகா மும்பை அணிகள் மோதின. முதல் இன்னிங்ஸில் களமிறங்கிய கர்நாடக தொடக்க வீரர் பிரகாஷ் சதுர்வேதி சிறப்பாக விளையாடி நானூற்று நான்கு ரன்கள் குவித்து புதிய சாதனையை படைத்தார். இதன் மூலம் யுவராஜ் சிங் இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன் புரிந்த சாதனையை சதுர்வேதி முறியடித்தார். உத்தரப்பிரதேசத்தின் அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறுகிறது. விழாவிற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. பல்வேறு பிரபலங்களுக்கு நேரில் சென்று அழைப்புதழ் அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ராமர் கோவில் திறப்பு விழாவிற்கு இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் எம் எஸ் தோனிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது.